Village Tips சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இப்போ பார்க்குற இந்த பொடியை மட்டும் சுண்ட காய்ச்சிய நாட்டு பசும்பாலில் சேர்த்து ஒரே ஒரு முறை மட்டும் மிக்ஸ் பண்ணி நைட்டில் குடிச்சிடுங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் தாம்பத்தியத்தை செஞ்சு பாருங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தில் குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரத்துக்கு விந்தே வராதுங்க. நீங்கள் எவ்வளவு நேரம் தாம்பத்தியம் செஞ்சாலும் விந்து வராமல் நல்ல விந்துவை கட்டியாக்கும். உங்களுடைய விரைப்புத்தன்மைக்கும் பஞ்சமே இருக்காது. அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே எனக்கு போதும். இப்போ பாருங்க, முருங்கை விதை பொடி தான் நம்ம எடுத்திருக்கிறோம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பவுலில் சேர்த்திக்கலாம். பிறகு பூனைக்காளி விதை பாருங்க இப்போ எடுத்திருக்கிறோம். இதனுடைய பொடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பவுல்லையே சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஜாதிக்காய் நம்ம எடுத்திருக்கிறோம். இதனுடைய பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுல்லையே சேர்த்து அதுக்கப்புறம் இரண்டு ஏலக்காய் எடுத்திருக்கிறோம். இந்த ஏலக்காயும் தட்டி போட்டுக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மூன்று பொடிகளும் உங்களுடைய விந்துவை கட்டியாக்க நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் வேலை செய்யுங்க. இந்த மூன்று பொடிகளையும் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் சுண்ட காய்ச்சி நாட்டு பசும்பால் ஒரு டம்ளர் எடுத்துக்காங்க. இதில் அப்படியே இந்த பொடிகளை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே குடிச்சிடுங்க. குடிச்சிட்டு சரியா ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க தாம்பத்தியத்தை செஞ்சு பாருங்க. உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மையை எந்த அளவுக்கு அதிகரிக்குதுன்னு சொல்லி நீங்களே கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி தான் உங்களுடைய தாம்பத்தியத்திலையும் ரொம்ப நேரத்துக்கு நீ எவ்வளவு நேரம் தாம்பத்தியம் செஞ்சுக்காங்க, விந்து துளி அளவுக்கு கூட வராது. அந்த அளவுக்கு நல்ல விந்துவை கட்டியாக்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்யும். வாரத்துல ரெண்டு நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க போதும். உங்களுடைய தாம்பத்தியத்துல நீண்ட நேரத்துக்கு சந்தோஷமா இருங்க.